வணக்கம், welcome to S R M realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து அறுபத்தையாயிரரூவா மட்டும்தாங்க. ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து ஒவ்வொரு சைட்டுகளும் ஆரம்பிக்குதுங்க. ரொம்ப அர்ஜென்ட்டுங்கிறனால இந்த ரேட்டுக்கு தராங்க. மார்க்கெட் வேல்யூ இந்த லேஅவுட்டு தாண்டியே ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. மினிமம் எப்படி கால்குலேஷன் பண்ணினாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு வேல்யூ இருக்குங்க ஒரு சென்ட்டோட ரேட்டு. அர்ஜென்ட்டுங்கிறனால அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ இந்த சைட்டுக்கு போகிற வழிகள் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் மேப்பு எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Mettupalayam taluka moodudurai அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. புளியம்பட்டியில் கிரைம் பண்ண வேண்டியது வரும். புளியம்பட்டி டு Mettupalayam போகிற அந்த ஹைவேலேருந்து ரெண்டு கிலோமீட்ரு உள்ளே வரணுங்க. புளியம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து அஞ்சரை கிலோமீட்ரு கரெக்டாக இந்த சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். இந்த லேஅவுட்டில் வீடுக, இபி இந்த மாதிரி வசதிகள் வந்து இருக்குதுங்க. உடனடியாக வீடு கட்டுறக்கும் ஆகும். இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து வீடு கட்டுறக்கும் இது ஒரு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இப்போ நம்ம கோயம்புத்தூர்லேருந்து சத்தி ரோட்டில் போயிட்டுருக்கோம். புளியம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த சைட்டுக்கு எப்படி போகிறதுங்கிறது வழியில் வந்து நீங்கள் பார்க்கலாங்க. நீங்கள் லொக்கேஷன் மேப் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்போ வேணாலும் போய் சைட்டை விசிட் பண்ணி பார்க்கலாங்க. மினிமம் ரொம்ப குறைஞ்சபட்ச கணக்கு போட்டாலும் இந்த லேஅவுட்டுக்குள்ளார ஒரு லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குது. வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு சென்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வடக்கு கிழக்கு பார்த்த சைட்டுகள் வந்து ரெண்டோ மூணோ தான் இருக்குங்க. இதெல்லாம் மேற்கு தெற்கு பார்த்த சைட் தான் நிறையா வந்து இருக்குது. டோட்டலாக வந்து ஒரு பத்து சைட்டு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இப்போ புளியம்பட்டி தாண்டி ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பவானி சாகர் ரோடு வருங்க. அந்த ரோடுமே ரெண்டாக பிரியும். நீங்கள் லெஃப்டில் கட் பண்ணி வரணுங்க. Mettupalayam போகிற அந்த ரோட்டில் வரணும். இந்த சைட்டுக்கும் பஸ் ஸ்டாப்புக்கும் கரெக்டாக வந்து ஒரு முக்கால் கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட் பேர் வந்து S B A garden.
Mettupalayam talukaக்கு சேர்ந்தது. ஆனால் கிரையம் வந்து புளியம்பட்டியில் கிரையம் பண்ண வேண்டியது வரும். இருக்க ஊர் பேருன்னு பார்த்தீங்கன்னா மூடுதுறையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் kaliyampalayam அப்படிங்கிற ஊருக்கு. அந்த ஊரை ஒட்டியே தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குங்க இந்த லேஅவுட்டு. ஆப்போசிட்லேயும் வீடு இருக்குது. லேஅவுட்டுக்கு ஆப்போசிட்டில் வீடு, குடோன் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. லெஃப்ட் சைடில் லேஅவுட்டில் முன்னாடியே சைட்டில் வீடும் ஆயிடுச்சு. இப்போ மூடுதுறை ரீச் ஆகிட்டோங்க. இங்கேருந்து நம்ம சைட்டுக்கு போயிட்டுருக்கோம். கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எழுநூற்றம்பது மீட்டரில் இந்த சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். லொக்கேஷன் மேப்பும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. சண்டே அன்னைக்கு, அதாவது நாளைக்கு ஃபுல்லாமே இந்த சைட்டில் ஆள் இருப்பாங்க. இப்போது நம்ம லேஅவுட்டுக்கு ரீச் ஆகிட்டோங்க. லெஃப்ட் சைடில் க்ளீன் பண்ணியிருக்கிறது தான் லேஅவுட்டு. தார் ரோடு பேஸில் வந்துருக்கு. இந்த லேஅவுட் பேர் வந்து S B A garden. Sketch map, location map தனியாகப்பட்ட முறையில் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க. லொக்கேஷன் மேப்பு ஸ்கெட்ச் அனுப்புகிறேன். சைட்டில் வந்து கல்லில் நம்பர் போட்டுருவாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் சைட்டை விசிட் பண்ணி பார்க்கலாம். இபி இருக்குது, பக்கத்தில் வீடு இருக்குது. லோ பட்ஜெட்டில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இந்த லேஅவுட் தாண்டி அரை கிலோமீட்டர் இன்னும் உள்ளே போய் வந்து ரெண்டரை லட்சம் ரெண்டு எழுபத்தஞ்சு வரைக்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நமக்கு இந்த சைட் வந்து ஒரு சென்டோட ரேட் வந்து அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். தாராளமாக இந்த ஏரியாவில் நீங்கள் போய் விசாரித்து பார்த்துக்கோங்க என்ன ரேட்டு வந்து மார்க்கெட் இருக்குன்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லியும் நான் போடுறது உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். இதே ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்குறவங்களுக்கும் நம்மகிட்ட நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது சைட் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.